வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அண்ணன் மகன். கதைக்குள்ள போலாமா? அப்பா, இந்த ட்ரெயினை பிடிச்சி ஏறி உக்காரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது என்று வேர்க்க விறுவிறுக்க வந்து சீட்டில் அமர்ந்தான் ரமேஷ். ட்ரெயின் எப்ப சார் கிளம்போம் என்று பேப்பரை மடித்து கொண்டே கேட்ட அந்த பக்கத்து சீட்டு மனிதரிடம், இன்னும் 10 நிமிஷத்துல கிளம்பிடும் என்ற ரமேஷை அதிர்ச்சியாக திரும்பி பார்த்தாள் ஜன்னல் ஓரம் அமர்ந்திருந்த மூதாட்டி. தம்பி, என்னப்பா சொன்ன? 10 நிமிஷத்துல கிளம்பிடுமா? ஆமாம்மா, கிளம்பிடும். ஆமா, எதுக்கு இப்படி பதட்டமா இருக்கீங்க? யாராவது வரணுமா என்றான் ரமேஷ் அவளை சந்தேகமாக பார்த்து கொண்டு. ஆமா தம்பி, எங்க வீட்டுக்கார் வரணும். இட்லி வாங்க போனாரு, இன்னும் ஆளை காணோம். என்ன கொஞ்சம் கைத்தாங்களா புடிச்சு இறக்கி விட்டுறியாப்பா, நான் இறங்கிடுறேன் என்று பரிதாபமாக கேட்ட அந்த மூதாட்டியை பார்த்த ரமேஷ், அம்மா இருங்க, அவசரப்பட வேண்டாம், ஐயா வந்துடுவாரு, நான் வேணா வெளியில போய் தேடி பாக்குறேன் என்று பரபரப்பாக எழுந்து வெளியே வந்தான். சற்று தூரத்தில் ஒரு பெரியவர் கையில் 2-3 பொட்டலங்கள் உள்ள பாலித்தீன் கவரும் ஒரு தண்ணீர் பாட்டிலும் வைத்துக் கொண்டு அந்த கூட்ட நெரிசலில் தடுமாறி கொண்டு வருவதை பார்த்து ஜன்னல் பக்கம் ஓடி வந்து, அம்மா அம்மா, அவர்தான் உங்க வீட்டுக்காரரா பாருங்க என்றான் ரமேஷ். அந்த மூதாட்டி எட்டி பார்த்துவிட்டு, ஆமா கண்ணு, ஐயோ கடவுளே, அவர் இந்த கூட்டத்துல திணறிக்கிட்டு வராரேப்பா என்றாள் அலறிக்கொண்டு. இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன் என்று விரைந்து சென்று அந்த பெரியவரிடம் ஏதோ கூறினான். அந்த பெரியவர் அவனை பார்த்து மலர்ந்த முகத்துடன் தனது கையில் இருந்த கவரையும் தண்ணீர் பாட்டிலையும் கொடுத்தார். அதை ஒரு கையில் வாங்கி கொண்டு மறு கையில் அந்த முதியவரை பிடித்து கொண்டு அனைவரையும் தள்ளிக்கொண்டு விரைந்து வந்து ட்ரெயினில் அவரை ஏற்றினான். பிறகு அவனும் ஏற அதே சமயம் ட்ரெயின் ஒரு குலுங்கு குலுங்கி புறப்பட்டது. அப்பா அடி, ரொம்ப நன்றி தம்பி, நான் பயந்துட்டேன். என்ன கூட்டம், என்ன நெரிசல் என்று தள்ளாடி கொண்டு அந்த மூதாட்டின் அருகில் சென்று அமர்ந்தார் அந்த பெரியவர். அருகில் வந்த அமர்ந்த ரமேஷ் கையில் இருந்த டிஃபனையும் பாட்டிலையும் அந்த மூதாட்டியிடம் கொடுத்தான். ரொம்ப நன்றி தம்பி. ஆமா, உன் பேர் என்ன கண்ணு என்றாள் அந்த மூதாட்டி அந்த பாலித்தீன் பேக்கை வாங்கி கொண்டு. ரமேஷ்மா. ரொம்ப நல்ல பேரு தம்பி. எங்க இறங்கணும் என்றார் அந்த பெரியவர் தண்ணீர் குடித்து கொண்டு. நான் அரக்கோணத்துல தான் இறங்கணும் ஐயா. ஆமா, நீங்க? நாங்களும் அரக்கோணத்துல தான் தம்பி இறங்கணும். ஓ அப்படியா? ஆமா, அங்க யார பார்க்க போறீங்க என்று ரமேஷ் கேட்டதும் அவர்கள் இருவரின் முகங்களும் மாறியது.
என்னம்மா, எதுக்கு ஒரு மாதிரி ஆகிட்டீங்க? ஒண்ணுமில்லப்பா, நாங்க அங்க யாரையும் பார்க்க போகல. எங்க தெய்வம் வாழ்ந்த வீடு அங்க இருக்கு. அதுதான் எங்க பூர்வீக வீடு. கடைசியா ஒரு வாட்டி அங்க போய் அந்த வீட்டை பார்த்துட்டு எங்க பாவத்தெல்லாம் அங்க கரைச்சிட்டு அதுக்கப்புறம் எங்க கால் எங்க போகுதோ அந்த திசையில போலான்னு இருக்கோம் தம்பி என்றார் அந்த பெரியவர். இதை கேட்டு கொண்டிருந்த அந்த மூதாட்டி தன் முந்தானையால் கண்களை துடைத்து கொண்டாள். ஐயா, நீங்க ரொம்ப விரக்தியா பேசுறீங்க. முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் பேசிக்கலாம் என்று அந்த மூதாட்டி கையிலிருந்த இட்லி பொட்டலத்தை பிரித்து கொடுத்தான் ரமேஷ். அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் சற்று தெம்புடன் நிமிர்ந்து அமர்ந்த அந்த பெரியவரை பார்த்து, ஐயா இப்ப சொல்லுங்க, நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க? நான் உங்க பையன் மாதிரி, என்கிட்ட எது இருந்தாலும் சொல்லுங்க, உங்க மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் என்றான் ரமேஷ். அவனை அன்பாக பார்த்த அந்த பெரியவர், தம்பி சொல்றேன்ப்பா, எங்க மனசுல இருக்கிறதெல்லாம் யார்கிட்டயாவது கொட்டினாதான் எனக்கும் நிம்மதியா இருக்கும். அரக்கோணம் பக்கத்துலதான் எங்க ஊரு. நானும் எங்க அண்ணனும் அங்கதான் எங்க பூர்வீக வீட்டுல இருந்தோம். சின்ன வயசுல அப்பா இறந்ததும் 10வது படிச்சுட்டு இருந்த எங்க அண்ணன் தான் குடும்ப பொறுப்பை ஏத்துக்கிட்டு என்னை எங்க அம்மாவையும் பாத்துக்கிட்டாரு. அங்க இருந்த ஒரு மில்ல தினக்கூலிக்கு வேலைக்கு போவாரு. அந்த வருமானத்துல என்னையும் நல்லா படிக்க வச்சாரு. நான் BA வரைக்கும் படிச்சேன். அப்ப சென்னையில ஒரு பெரிய துணி கடையில கணக்கு எழுதுற வேலைக்கு சேர்ந்தேன். கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சேன். வாரம் ஒரு வாட்டி வந்து எங்க அம்மாவையும் எங்க அண்ணனையும் பார்த்துட்டு போவேன். அப்பதான் எங்க அம்மாக்கு உடம்பு ரொம்ப முடியாம போயிடுச்சு. எங்க அம்மா எங்க அண்ணனை கட்டாயப்படுத்தி எங்க தூரத்து உறவுக்கார பொண்ணான எங்க அண்ணிய கட்டி வச்சாங்க. எங்க அண்ணியும் ரொம்ப தங்கம். எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கிட்டாங்க. ஒரு வருஷத்துல எங்க அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க அண்ணனும் அண்ணியும் தான் என் உறவா இருந்தாங்க. அப்புறம் எங்க அண்ணனுக்கு ஒரு பையன் பிறந்தான். பேரு சந்தோஷ். ரொம்ப நல்ல பையன், படிப்புல சுட்டியா இருந்தான். அவனை அங்கிருந்த ஒரு பள்ளிக்கூடத்திலேயே சேர்த்து படிக்க வச்சாரு எங்க அண்ணன். வார வாரம் நான் போகும் போதெல்லாம் சித்தப்பா சித்தப்பான்னு என்கிட்ட ஒட்டிக்குவான். என் மேல கொள்ள பிரியம் அவனுக்கு. அப்பதான் எனக்கு பொண்ணு பார்த்து எங்க அண்ணன் கட்டி வச்சாரு. தோ இவதான், இவ பேரு சரளா. இவங்க அப்பா மாம்பழத்துல ஜூஸ் கடை வச்சிட்டு இருந்தாரு. அது நல்லா நடந்துட்டு இருந்தது. அப்பதான் ஒரு விபத்துல இவங்க அப்பா இறந்ததும் நான் அந்த கடையை பாத்துக்க ஆரம்பிச்சேன். அவருக்கு இவ ஒரே பொண்ணுன்றதால வேற வாரிசு இல்ல. எங்களுக்கும் 2 மகங்க பிறந்தாங்க. நாங்க கொஞ்சம் வசதியாக ஆரம்பிச்சோம். நான் கடையை கொஞ்சம் பெருசாக்கினேன். வியாபாரம் நல்லா நடக்க ஆரம்பிச்சுது. அதனால என்னால வார வாரம் எங்க அண்ணனை பார்க்க போக முடியல. அப்பெல்லாம் போன் கூட அவ்வளவா இல்லாததால நாங்க அடிக்கடி பேசிக்க கூட முடியல. தம்பி வியாபாரம் பண்றதால நாம அவனை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு எங்க அண்ணனும் அவ்வளவா பார்க்க வர்றதில்ல. போக்குவரத்து குறைஞ்சிடுச்சு. வார கணக்கு, மாச கணக்கு, அப்புறம் வருஷ கணக்காகிடுச்சு. நாங்க கோடம்பாக்கத்துல சொந்தமா ஒரு வீடு வாங்கிட்டோம்.
அதுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு பத்திரிக்கை வைக்க எங்க அண்ணன் வீட்டுக்கு போனோம், அப்பதான் என்று பின்னாடி சீட்டில் சாய்ந்தார் அந்த பெரியவர். அவர் நினைவுகள் மனதில் ஓட ஆரம்பித்தது. வாப்பா சூர்யா, வாமா சரளா, எப்படி இருக்கீங்க? பாத்து எவ்வளவு நாளாச்சு. ஏய் கோமதி, இங்க பாரு யாரு வந்திருக்கான்னு என்று சரவணன் வாசலுக்கு ஓடி வந்து தனது தம்பியையும் அவன் மனைவியையும் அழைத்து சென்றான். அண்ணா, என்னண்ணா இப்படி இளைச்சிட்ட? பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. ஆமா, என்ன உடம்பு சரியில்லையா என்ன என்று அலறிய தன் தம்பியை பார்த்து, ஏய் சூர்யா, என்னடா சின்ன புள்ளையாட்டம், முதல்ல வா, உள்ள வாசல்ல நின்னு அழுதுகிட்டு. அம்மா சரளா வாமா என்று உள்ளே அழைத்து சென்றார் சரவணன். இதற்குள் உள்ளிருந்து வந்த கோமதி, வாங்க தம்பி, வாமா சரளா, எப்படி இருக்கீங்க? பசங்களை கூட்டிட்டு வரலையா என்றாள் அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டு. அண்ணி, நாங்க நல்லா இருக்கோம். ஆமா, அண்ணனுக்கு என்ன உடம்புக்கு, எதுக்கு இப்படி மெலிஞ்சு கிடக்கு? தம்பி சந்தோஷ் எங்க என்றான் சூர்யா. டேய் முதல்ல உட்காருடா என்று அங்கிருந்த சேரில் அவர்களை அமர வைத்து தானும் அமர்ந்து கொண்டார் சரவணன். நாங்க நல்லா இருக்கோம். சந்தோஷ் இங்கதான் பக்கத்துல கடைக்கு போயிருக்கான், வந்துடுவான். ஆ கோமதி, சீக்கிரம் உள்ள போய் அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணு, ஓடுமா போ என்றார் தனது மனைவியை பார்த்து. மாமா, அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், அப்புறம் பாத்துக்கலாம். அக்கா நீங்க வாங்க, முதல்ல உட்காருங்க என்று கோமதியை கையை பிடித்து தனது அருகில் அமர வைத்தாள் சரளா. ஆமா, என்னம்மா பட்டு சேலையெல்லாம் கட்டிட்டு வந்திருக்க, ஏதாவது கோயிலுக்கு போறீங்களா என்றாள் கோமதி சரளாவை பார்த்து. அதெல்லாம் ஒண்ணுமில்லக்கா, நாங்க உங்களை பார்க்க தான் வந்தோம் என்று பேக்கில் இருந்த பழம், ஸ்வீட், பூ அனைத்தையும் எடுத்து தட்டில் அடுக்கி அதில் பத்திரிகையை வைத்து சூர்யாவிடம் கொடுத்தாள் சரளா. இதை பார்த்து கொண்டிருந்த சரவணன், என்னப்பா என்ன விசேஷம் என்றார் சிரித்த முகத்துடன். அண்ணா, நாங்க மாம்பழத்துல ஒரு வீடு வாங்கியிருக்கோம், அடுத்த மாசம் கிரகப்பிரவேசம், அதுதான் பத்திரிக்கை வைக்க வந்தோம். அண்ணா இந்தா, இதுல 5000 ரூபாய் இருக்கு, எல்லாருக்கும் துணி எடுத்துக்கோ. நாங்க எடுக்கல, ஏன்னா நம்ம சந்தோஷ் இப்ப எப்படி வளர்ந்துருக்கான்னு தெரியல, அதுதான் எதுக்கு பணமாவே வச்சு கொடுத்துடுங்கன்னு சரளா சொன்னா. அதெல்லாம் எதுக்கு தம்பி என்றாள் கோமதி. பரவாயில்ல அண்ணி, நான் செய்ய வேண்டிய கடமை தானே என்று இருவரிடமும் பத்திரிகை வைத்த தட்டை கொடுத்தனர் சரளாவும் சூர்யாவும். இதற்குள் சந்தோஷ் சித்தப்பா என்று உள்ளே ஓடி வந்தான். அவனை வாரி அணைத்த சூர்யா, தங்கம் எப்படிடா இருக்கிற? ஆமா, என்னடா சட்டையெல்லாம் அழுக்கா இருக்கு, எங்க போயிட்டு வர என்றான் பதறிக்கொண்டு. அது வந்து இங்கதான் பக்கத்துல கடைக்கு. ஆமா சித்தப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க? சித்தி வாங்க சித்தி, எப்படி இருக்கீங்க? தம்பி ராகுலும் பாபுவும் எப்படி இருக்காங்க, வந்திருக்காங்களா என்று உள்ளே எட்டி பார்த்தான் சந்தோஷ். இல்லப்பா, அவங்க மாமா வீட்டுக்கு போயிருக்காங்க, லீவு இல்ல அதுதான். அப்படியா சித்தி, அடுத்த வாட்டி அவங்கள கூட்டிட்டு வாங்க சித்தி என்றான் சந்தோஷ்.
சரிப்பா, நீ தான் அடுத்த மாசம் வரப்போறியே, அப்புறம் என்ன, அப்ப வந்து உன் தம்பிங்களை பாரு என்றான் சூர்யா அவனை மடியில் அமர வைத்துக் கொண்டு. என்ன சித்தப்பா சொல்றீங்க? ஆமா சந்தோஷ், சித்தப்பா புதுசா ஒரு வீடு வாங்கியிருக்கேன். அங்க அடுத்த மாசம் கிரகப்பிரவேசம். அதுக்கு தான் நான் உங்களை கூப்பிட வந்தேன். ஓ அப்படியா? ஆனா எங்க ஷெட்டுல லீவ் இருக்காதே. என்னது, ஷெட்டுல லீவ் இருக்காதா? என்னடா சொல்ற என்றான் சூர்யா. ஆமா சித்தப்பா, நான் வேலைக்கு போறேன் இல்ல, அங்க எங்க முதலாளி லீவு போட்டா திட்டுவாரு என்றான் பரிதாபமாக. சூர்யா நிமிர்ந்து தன் அண்ணனையும் அண்ணியையும் பார்த்தான். அவர்கள் அமைதியாக தலையை குனிந்து கொண்டனர். கோமதியின் கண்களில் இருந்து 2 சொட்டு நீர் தரையில் விழுந்தது. என்னன்னா சொல்றான் இவன்? வேலைக்கு போறானா? படிப்பு என்னாச்சு? நல்லா தானே படிச்சிட்டு இருந்தா, அவனை எதுக்கு வேலைக்கு அனுப்புறீங்க என்றான் பதட்டத்துடன். சூர்யா, எனக்கு 6 மாசமா உடம்பு சரியில்லை. அண்ணா என்ன சொல்ற? ஆமாப்பா, வயிற்று வலி தாங்க முடியாம நான் டாக்டர் கிட்ட போனேன். அப்பதான் டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு ஏதோ கட்டி வளருதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த கேன்சர் கட்டின்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷனும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதால என்னால ரொம்ப முடியாம போயிடுச்சு. வேலைக்கு கூட போக முடியல. அந்த மில்லையும் இழுத்து மூடிட்டாங்க. எனக்கும் வேலை இல்லை. மருந்து மாத்திரைக்கும் எக்கச்சக்கமா செலவாகுது. என்ன பண்றது? உங்க அண்ணி பக்கத்துல அக்கத்துல வீட்டு வேலைக்கு போறா. அது சாப்பாட்டுக்கு ஓரளவு பத்துது. ஆனா மருந்து மாத்திரைக்கு என்ன பண்றதுன்னு நாங்க சங்கடப்பட்டு இருந்தோம். அப்பதான் சந்தோஷ் பக்கத்துல ஒரு ஆட்டோமொபைல் கடையில வேலைக்கு கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வரேன்னு சொன்னான். நல்லா படிச்சுட்டு இருந்த பையன். எங்களுக்கு அவனை வேலைக்கு அனுப்ப இஷ்டம் இல்லை. ஆனா என்ன பண்றது, சூழ்நிலை எங்களை அந்த கட்டாயத்துக்கு தள்ளிடுச்சு என்றார் சரவணன். அண்ணா என்ன அண்ணா, நான் ஒருத்தன் இருக்கிறதே மறந்துட்டீங்களா? எதுக்கு என்கிட்ட எதுவும் சொல்லல? தம்பி, உனக்கும் குடும்பம் இருக்கு, நீ அதை பார்க்கணும். நீ கூட தான் உன் படிப்பை நிறுத்திட்டு நம்ம குடும்பத்தை பார்த்த, என்னை படிக்க வச்ச. சரிடா, அப்ப அது வேற, எல்லாம் ஒண்ணுதான். இதோ பாரு, உன் வைத்திய செலவுக்கு வீட்டுக்கு எல்லாம் மாசம் மாசம் நான் பணம் தரேன். சந்தோஷ நான் கூட்டிட்டு போறேன், அவனை 7வது அங்கேயே சேர்த்து படிக்க வைக்கிறேன். தம்பி அதெல்லாம் வேண்டாண்டா என்றார் சரவணன். நீங்க எதுவும் பேசக்கூடாது. ஏன் நான் உங்களுக்கு செய்யக்கூடாதா என்று கூறிக்கொண்டிருந்த தனது கணவனை பார்த்து சரளாவின் முகம் மாறியது. மறுநாள் சந்தோஷ அழைத்துக் கொண்டு இருவரும் புறப்பட்டனர். வரும் வழியில் எல்லாம் சரளா சூர்யாவிடம் பேசாமல் மௌனமாகவே வந்தாள். சென்னையில் சந்தோஷை பள்ளியில் சேர்த்தான் சூர்யா. சந்தோஷம் நன்கு படித்து வந்தான். ராகுலும் பாபுவும் 4ஆம் வகுப்பும் 3ஆம் வகுப்பும் படித்து வந்தனர். அவர்களுடன் சேர்ந்து சந்தோஷையும் அன்பாக பார்த்து கொண்டான் சூர்யா. ஆனால் சரளாவிற்கு இதில் விருப்பம் இல்லை. சந்தோஷை ஒரு மாதிரியும் தன் பிள்ளைகளை ஒரு மாதிரியும் நடத்த ஆரம்பித்தாள் சரளா.
சந்தோஷ், இங்க கொஞ்சம் வா. வீட்ல சக்கரை சுத்தமா இல்ல, தம்பிங்க போன்விட்டா கேக்குறாங்க, போய் சக்கரை வாங்கிட்டு வா என்றால் பணத்தை அவன் கையில் கொடுத்து கொண்டு. சித்தி, எனக்கு நாளைக்கு டெஸ்ட் இருக்கு சித்தி, நான் படிக்கணும். இப்பதானே கடைக்கு போயிட்டு வந்தேன், தம்பி அனுப்புங்க சித்தி, பிளீஸ் சித்தி என்றான் சந்தோஷ் பரிதாபமாக. ஆ, அதெல்லாம் நீ எனக்கு சொல்ல வேண்டாம். அவங்க என்ன உன்னை போல தண்ட சோறா சாப்பிடுறாங்க? அவங்க எதுக்கடா வேலை செய்யணும்? நீ தான் இங்க வந்து ஓசி சோறு சாப்பிடுற. நீ என் பையன்களை கடைக்கு போக சொல்றியா என்று முதுகில் ஒரு அடி வைத்தாள் சரளா. அம்மா என்று அலறிய சந்தோஷ் அழுது கொண்டே கடைக்கு சென்றான். அவன் சென்றதும், ஏய் பசங்களா, இந்தாங்கடா கேக்கு, சீக்கிரமா இதை சாப்பிடுங்க, அவன் வந்து தொலைக்க போறான் என்று தனது மகன்களுக்கு கேக்கை தட்டில் வைத்து கொடுத்தாள் சரளா. அவர்கள் சாப்பிட்டு முடிப்பதற்குள் சந்தோஷ் திரும்பி வர, இதோ பத்தியா கேக்கு, அம்மா எங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க, உனக்கு இல்லையே என்று ராகுல் கேக்கை சாப்பிட அதை பார்த்த சந்தோஷ், சித்தி எனக்கு கூட கேக்கு வேணும் சித்தி, ரொம்ப பசிக்குது, ஸ்கூல்ல இருந்து வந்து கூட எதுவும் சாப்பிடல என்றான். அதெல்லாம் நைட்டு சாப்பிட்டுக்கலாம்டா, உங்க சித்தப்பா 2 கேக்கு தான் வாங்கிட்டு வந்தாரு, இதோ பாரு டப்பால வேற இல்ல, அவங்க அழுது அடம் பிடிக்கிறாங்க, அதுக்கு தான் கொடுத்தேன். சரி நீ போ, போய் படி, நான் உனக்கு நைட்டு டிஃபன் செஞ்சு தரேன் என்று சர்க்கரையை அவன் கையிலிருந்து வாங்கி கொண்டு உள்ளே சென்றாள் சரளா. அடுத்த ஸ்டேஷன் வர ட்ரெயின் நின்றது. ரமேஷ் அமைதியாக கண்களை துடைத்துக் கொண்டிருந்த அந்த மூதாட்டியை பார்த்தான். அவள் முகம் வேதனையை காட்டியது. இப்படிதான்ப்பா அந்த புலி இவ படாத பாடுபடுத்தி இருக்கா. ஆனா பாவம், அவன் என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டான். ரொம்ப நல்ல பையன், நல்லா படிச்சான். 10வதுல பள்ளிக்கூடத்துல முதலா வந்தான். அதுக்குள்ள எங்க அண்ணன் போய் சேர்ந்துட்டாரு. எங்க அண்ணிய நான் எவ்வளவு கூப்பிட்டோம், அவங்க அந்த வீட்டை விட்டு வரல. கொஞ்ச நாள் அவங்களும் போயிட்டாங்க. சந்தோஷ் தனியா நின்னுட்டான். அப்ப அவன் 12வது படிச்சிட்டு இருந்தான். படிக்கிற பிள்ளைக்கு சரியா கூட சாப்பாடு போடாம இவ ரொம்ப அவனை வேலை வாங்குறதும் திட்டுறதுமா இருந்திருக்கா. நானும் கடையே பெருசாக்குனதுல இருந்து காலையில போனா நைட்டு தான் வீட்டுக்கு வருவேன். அப்பெல்லாம் அவன் உட்காந்து படிச்சிட்டு இருப்பான். அதனால எனக்கு வீட்டுல நடக்கிறது எதுவும் தெரியாது. அப்பதான் ஒரு நாள் சாயங்காலம் கடைக்கு வந்தான். என்னடா சந்தோஷ், எதுக்குடா இந்நேரம் கடைக்கு வந்திருக்க? சரி வா என்று அவன் கையில் ஒரு ஜூஸை கொடுத்தான் சூர்யா. அதை வாங்கி கடகடவென குடித்த சந்தோஷ், ஒன்னும் இல்ல சித்தப்பா, உங்களை பார்க்கணும் போல இருந்தது, அதுதான். என்னடா அதுதான் தினமும் பாக்குறிய, இப்ப என்ன புதுசா? என்னப்பா ஏதாவது கை செலவுக்கு பணம் வேணுமா? சொல்லுடா, தயங்காம கேளு என்று அவன் அருகில் வந்து அமர்ந்தான் சூர்யா.
அவன் தோள்களில் சாய்ந்து கொண்ட சந்தோஷ், சித்தப்பா நீங்க என்ன மறக்க மாட்டீங்கல்ல என்றான் அழுது கொண்டு. என்னடா உளர்ற, என்னாச்சு? ஆமா, பரீட்சையில நல்ல மார்க் தானே வாங்கியிருக்கிற, அப்புறம் என்ன காலேஜ்ல சீட்டு கிடைக்குமோன்னு பயப்படுறியா? அதெல்லாம் உன் மார்க்குக்கு கூப்பிட்டு கொடுப்பாங்கடா, மனச போட்டு குழப்பிக்காத, போ வீட்டுக்கு போய் நல்லா தூங்கு என்றார் சூர்யா அவன் தலையை கோதிக்கொண்டு. இல்ல சித்தப்பா, நான் அதுக்கு பயப்படல. அப்புறம் என்ன ராசா, சித்தப்பனுக்கு செலவு வைக்கிறமேன்னு பயப்படுறியா? இதோ பாருடா, எனக்கு எங்க அண்ணன் செஞ்சதுக்கு நான் உனக்கு இன்னும் நல்லா செய்யணும். இதெல்லாம் என்ன பாரு, நான் உன்னை எவ்வளவு பெரிய காலேஜ்ல சேர்த்து படிக்க வைக்க போறேன்னு. நீ கவலைப்படாதடா, போ போய் தைரியமா இரு. நான் நைட்டு வரும்போது உனக்கு பிரியாணி வாங்கிட்டு வரேன் என்று தனது பாக்கெட்டில் இருந்து 100 ரூபாயை அவன் பாக்கெட்டில் வைத்தான் சூர்யா. நான் வரேன் சித்தப்பா என்று அமைதியாக தனது சித்தப்பாவை பார்த்து கொண்டு சந்தோஷ் சென்றான். அவன் அன்னைக்கு என்னை பார்த்த அந்த பார்வையோட அர்த்தம் எனக்கு அப்ப புரியல. ஆனா வீட்டுக்கு போனதுன்னு தான் தெரிஞ்சுது. சந்தோஷ், பாபு, ராகுல் 3 பேரும் வாங்கடா, பாருங்கடா உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு என்று கையில் இருந்த பொட்டலத்தை டேபிள் மேல் வைத்தான் சூர்யா. என்னங்க எதுக்கு வரும்போது இப்படி கத்திட்டு வரீங்க என்று வெளியே வந்தாள் சரளா. பசங்களுக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்தேன், உனக்கு கூட தான், வா பசங்களை கூப்பிடு என்றான் சூர்யா. அவங்க டியூஷன் போயிருக்காங்க, வந்துடுவாங்க. ஓ அப்படியா, சரி சந்தோஷ சாப்பிட சொல்லு. அவன் எங்க இங்க இருக்கான்? என்ன சொல்ற? ஆமா, அவன் வீட்டை விட்டு போயிட்டான். என்ன சொன்ன? ஆமாங்க, தண்ணிய வச்சு ஊத்துடான்னு சொன்ன, உடம்பு வலிக்குது என்னால முடியலன்னு சொன்னான். வயசு பையனுக்கு என்னடா உடம்பு வலின்னு லேசா திட்டினேன், அதுக்கு கோச்சிட்டு போயிட்டான். ஏய் நீ லேசாவா திட்டிருப்ப? கொஞ்ச நாளா நானும் பாக்குறேன், அவனை நீ ஒரு மாதிரி தான் நடத்துற. நானும் சரியா அதை பெருசா படுத்த கூடாதுன்னு இருந்தேன். என்ன ஒரு மாதிரி நடத்தின? அந்த ஓடுகாலி பையன் சொன்னானா? ஏய் வாய மூடு, அவனை ஓட வச்சதே நீதான், அப்புறம் அவனை ஓடுகாலின்னு வேற சொல்றியா? ஆமா, பக்கனையா உக்காந்து தின்னானே, வடிச்சு வடிச்சு கொட்டினே, எனக்கு இது தேவைதான். இங்க என்ன சத்திரமா கட்டி வச்சிருக்கு? பாவம் எங்க அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த கடையை வளர்த்தாரு. நீங்க என்னடானா அதுல வந்த பணத்தெல்லாம் உங்க அண்ணன் குடும்பத்துக்கே அழறீங்க. பத்தாதுக்கு உங்க அண்ணன் பையனை வேற கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு அவனை படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு இருந்த பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்துல அவனை இன்ஜினியரிங் காலேஜ்ல வேற சேர்க்க போறேன்னு சொல்லிட்டு அலையறீங்க. நமக்கும் 2 பசங்க இருக்காங்க தெரியும் இல்ல?
அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, என் அண்ணன் பையனை இவதான் வீட்டை விட்டு துரத்தி இருக்கான்னு. நானும் அவனை எங்கெங்கயோ தேடினேன், அவனை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் என் பசங்களும் வளர்ந்தானுங்க, ஏதோ பேருக்கு படிச்சானுங்க. என் கடையிலேயே வியாபாரத்துக்கு உட்கார வச்சேன். அந்த கடையை ரெண்டா பிரிச்சு ஆளுக்கு ஒன்னா எடுத்துக்கிட்டு அதை மாத்தி என்னென்னவோ பண்ணானுங்க. எதனா செஞ்சுட்டு போங்கடான்னு விட்டுட்டேன். எங்க கடமையை முடிக்க அவங்களுக்கு பொண்ணு பார்த்து கட்டி வச்சோம். அப்பதான் இவ திமிரு அடங்கிச்சு. கடைய பங்கு போட்ட மாதிரி வீட்டையும் பங்கு போட்டுக்கிட்டாங்க. மேல இருக்கிற வீடு பெரியவனும் கீழ் வீட்டை சின்னவனும் எடுத்துக்கிட்டான். உங்களை எங்க விட்டாங்க என்றான் ரமேஷ் ஆவலாக. நடு தெருவுல தம்பி என்றார் அந்த பெரியவர். அவர் தொண்டை அடைத்தது. ஆமா தம்பி, எங்களை அங்க இங்கன்னு பந்தாடினாங்க. ஒருவேளை சோறு போடைய மருமகளுங்க எங்களை அந்த கேள்வி கேட்பாங்க. கடையும் எடுத்துக்கிட்டு வீட்டையும் எடுத்துக்கிட்டு கையில காசு கூட இல்லாம எங்களை நடு தெருவுல விட்டுட்டாங்க. எங்க சந்தோஷுக்கு நான் அன்னைக்கு செஞ்ச கொடுமை இப்ப எங்களை வந்து சேர்ந்தது. அந்த புள்ளைய அன்னைக்கு வெறும் கையோட வெளியில போடான்னு மனசாட்சியே இல்லாம துரத்துனேன். ஆனா இன்னைக்கு என் புள்ளைங்க எங்களை துரத்திட்டாங்க என்றாள் சரளா அழுது கொண்டு. ரமேஷ் அவர்களை பரிதாபமாக பார்த்தான். சரி, நீங்க இப்ப அங்க போய் என்ன பண்ண போறீங்க? தெரியல தம்பி. அந்த சின்ன ஓட்டு வீட்டையும் எங்க அண்ணன் இறந்த உடனே வித்துட்டோம். எங்க அண்ணா வைத்திய செலவுக்கு அதுக்கு இதுக்குன்னு நாங்க பண்ண செலவெல்லாம் கணக்கு சொல்லி அவங்களுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க விடல இவ. எங்க அண்ணி அங்கேயே ஏதோ ஒரு குடிசையில இருந்தாங்க. அப்புறம் அவங்களும் போய் சேர்ந்துட்டாங்க. ஆனா எங்க அண்ணா, அம்மா, எங்க அண்ணி அந்த தெய்வங்க வாழ்ந்த அந்த இடத்துல நாங்க போய் பார்த்தாலாவது நாங்க பண்ண பாவம் தீருதான்னு போயிட்டு இருக்கோம் என்றார் சூர்யா. அரக்கோணம் ஸ்டேஷனில் வண்டி நின்றது. அந்த பெரியவரை கைத்தாங்கலாக இறக்கினான் ரமேஷ். ஐயா, இப்ப எல்லாம் இங்க மாறி இருக்கோம். இத்தனை வருஷம் கழிச்சு நீங்க எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சு போக போறீங்க? நான் வேணா உங்க கூட வரட்டுமா என்றான் ரமேஷ். வேண்டாம் தம்பி, நீ இவ்வளவு உதவி செஞ்சியே அதுவே போதும். நான் என்ன செஞ்சேன்? என்ன தம்பி, இந்த அனாதைங்க புலம்பல பொறுமையா கேட்டியே அதுவே போதும்பா. எங்களுக்கு அதுக்கு கூட வழி இல்லாம தானே தவிச்சோம் என்றார் அந்த பெரியவர். மூவரும் ஸ்டேஷனில் இருந்து வெளியே வந்தனர். சூர்யாவிற்கு அந்த தெருக்களையும் கடைகளையும் அந்த நெருக்கடிகளையும் பார்க்க பார்க்க தலை சுற்றியது. தம்பி, என்னப்பா, நாங்க இங்க இருக்கும் போது இதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. ஒருவேளை நாம வேற ஏதாவது இடத்துல மாறி இறங்கிட்டோமா என்றார். ரமேஷ் சிரித்து கொண்டே, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, இதுதான் அரக்கோணம் என்றான். சரிப்பா, நீ கிளம்பு, நாங்க எப்படியாவது போய் சேர்ந்துடுறோம் என்றார் அந்த பெரியவர்.
அவர்களை அப்படி நடு வழியில் விட்டு செல்ல ரமேஷிற்கு மனமில்லை. என்ன செய்வது என்று அவன் நின்று யோசித்துக் கொண்டிருக்கும் சமயம் அவர்கள் அருகில் கார் வந்து நின்றது. அதை ஆர்வமாக பார்த்தனர் மூவரும். அதிலிருந்து ஒரு மனிதன் இறங்கினான். பின் கதவை திறந்து கொண்டு ஒரு பெண்ணும் இரண்டு பிள்ளைகளும் இறங்கினர். அந்த மனிதனை பார்த்த சூர்யா கைகள் நடுங்க அவனை சுட்டி காட்டி கொண்டே, சந்தோஷ், நீ என் சந்தோஷ் தானே என்றார் கைகள் நடுங்க. ஆமா சித்தப்பா என்று அவர் காலில் விழுந்தான் சந்தோஷ். அவனை ஆசீர்வதித்து அவனை வாரி அணைத்து கண்ணீர் வடித்தார் சூர்யா. அவரை அணைத்த சந்தோஷ் அவர் கண்களை துடைத்தான். சித்தி நல்லா இருக்கீங்களா? கண்ணா என்னை மன்னிச்சுடுடா என்று கையெடுத்து வணங்கினாள் சரளா. சித்தி என்ன சித்தி, நீங்க என் அம்மா, நீங்க போய் என்று அவள் கைகளை பிடித்து கொண்டான் சந்தோஷ். ஆமா, இத்தனை வருஷம் எங்கடா கண்ணு போயிருந்த? சித்தப்பா, நான் வீட்டை விட்டு வந்ததும் எங்க போறதுன்னு புரியாம இருந்தேன். அப்பதான் எங்க ஸ்கூல் டீச்சர் வனஜா மேடம் என்னை பார்த்துட்டு என்னை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. என் கதையை கேட்டுட்டு அவங்க அழுதுட்டாங்க. அப்புறம் அவங்க வீட்லயே என்னை தங்க வச்சு இன்ஜினியரிங் காலேஜ்ல சேர்த்து படிக்க வச்சாங்க. நான் படிச்சு முடிச்சதும் சிங்கப்பூர்ல வேலை கிடைச்சு போயிட்டேன். ஏன் ராசா, அப்ப கூட எங்களை வந்து பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலையா? இல்ல சித்தப்பா, காலேஜ்ல படிக்கும் போது நான் ஒரு வாட்டி வந்தேன். ஆனா நீங்க வீட்டுல அப்ப இல்ல. ராகுலும் பாபுவும் என்னை கண்டபடி பேசி அனுப்பிட்டாங்க. நீங்க என் மேல கோமா இருக்கிறதாவும் சொன்னாங்க. அப்புறம் சிங்கப்பூர் போனேன். அங்கேயே என் கூட வேலை பார்த்ததோ இந்த கீதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு 2 பசங்க பிறந்தாங்க. நல்லா சம்பாதிச்சேன். இனி போதும்னு இங்க வந்துட்டோம். ஊர்ல இருக்கிற நம்ம வீட்டை திரும்பவும் வாங்கி அதை நல்லா கட்டிட்டேன். பசங்களையும் இங்கே படிக்க ஏற்பாடு பண்ணிட்டேன். இங்க சொந்தமா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். வீட்டு வேலை இப்பதான் முடிஞ்சுது. உங்களை கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடதான் நாங்க வீட்டுக்கு போனோம். அப்பதான் நீங்க வீட்டை விட்டு போயிட்டதாவும் அரக்கோணம் போகிறதா நீங்க பேசிட்டு இருந்த இதையும் அவங்க சொன்னாங்க. ஆனா நாங்க தேடல, அவங்களே சுத்திட்டு வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா என் மனசு கேட்கல சித்தப்பா. வாங்க சித்தப்பா, இனிமே நாங்க இருக்கோம் உங்களுக்கு. நான் உங்களை பாத்துக்கிறேன். நான் இருக்கும் போது நீங்க கலங்க கூடாது என்றான் சூர்யாவை கட்டி கொண்டு. பாத்தியாடி என் அண்ணன் மகன, இவன் தாண்டி என் மகன். இந்த தங்கத்தை வீட்டை விட்டு துரத்திட்டு தகரத்தை தலையில தூக்கி வச்சிட்டு இருந்தியே என்றார் சூர்யா. சரி ராசா, உன் மகன்களா இவங்க? கண்ணுங்களா இங்க வாங்கடா என்று கண்களை துடைத்துக் கொண்டே தன் பேரன்களை அழைத்தார் சூர்யா. தாத்தா என்று இருவரும் ஓடி வந்து அவர் காலில் விழுந்து வணங்கினார். நல்லா இருங்கடா கண்ணுங்களா, அப்படியே உங்க அப்பங்கோணம் பாரு எப்படி வளர்த்திருக்கான் என் புள்ள. ஆமா, உங்க பேர் என்னடா கண்ணு?
என் பேரு சரவணன், என் தம்பி சூர்யா என்ற தன் பேரனை பார்த்து கண்ணீர் வடித்த பெரியவர் சந்தோஷை நிமிர்ந்து பார்த்தார். அவன் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. சரி வாங்க போலாம் என்று அவர்களை காரின் அருகே அழைத்துச் சென்றான் சந்தோஷ். ஆ தம்பி சந்தோஷ், இந்த புள்ள பேரு ரமேஷ், இவன் தான் எங்களை பத்திரமா கூட்டியாந்தான் என்றாள் சரளா. ஹாய் ரமேஷ், ரொம்ப thanks. உங்களை போல ஆளுங்க தான் இந்த சமுதாயத்துக்கு நல்ல எடுத்துக்காட்டு. வாங்க நீங்களும் வீட்டுக்கு போலாம் என்றான் சந்தோஷ். இருக்கட்டும் சார், உங்களை விடவா? உங்களை பார்த்தா எனக்கு பெருமையா இருக்கு. உங்க கதையை கேட்டு நான் உங்களை பார்க்கணும்னு ஆசையா இருந்தேன். ஆனா இவ்ளோ சீக்கிரம் உங்களை பார்ப்பேன்னு நினைக்கல. எங்க வீடு இங்கதான் பக்கத்துல, நான் போய்க்கிறேன். ஸ்டாண்ட்ல என் வண்டி இருக்கு. ஓ குட், சரி இதுதான் எங்க அட்ரஸ், நீங்க கண்டிப்பா வீட்டுக்கு வரணும் என்றான் சந்தோஷ் விசிட்டிங் கார்டை அவன் கையில் கொடுத்து கொண்டு. கண்டிப்பா சார், உங்களை போல நல்லவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் எப்போ மிஸ் பண்ண மாட்டேன் என்றான் ரமேஷ் சிரித்து கொண்டு. இத்துடன் அண்ணன் மகன் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.